Hello குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா? நம்ம திருச்சபையை நடத்துறது போப், அதாவது திருத்தந்தைன்னு சொல்லுவாங்க. திருத்தந்தை பிரான்சிஸ் இறந்ததுனால இப்போ புதிய திருத்தந்தை ஒருவரை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒரு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க கார்தினால்கள் எனப்படும் முக்கிய ஆயர்கள் எல்லாரும் ஒரு சிறப்பு அறையில கூடுவாங்க. அத கான்க்ளேவ்னு சொல்லுவாங்க. கான்க்ளேவ்னா சாவியுடன் என்று பொருள். ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல கார்தினால்கள் புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க ரெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கிட்டாங்க. இதனால அவங்க எல்லாரையும் ஒரு அறையில பூட்டி வெளியே வர முடியாதபடி செஞ்சுட்டாங்க. இப்படி அவங்க திருத்தந்தையை தேர்ந்தெடுத்தாங்க. இதனால அவங்க எல்லாரும் ஒரு பூட்டிய அறையில் இருந்து திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பாங்க. இன்றைக்கு வத்திக்கானில் உள்ள சிஸ்டைன் சிற்றாலயத்துலதான் conclave நடைபெறுது. இதுல எண்பதுக்கு வயதுக்கு உட்பட்ட நூற்றி முப்பத்தி மூணு கார்தினல்கள் மட்டும்தான் பங்கேற்கிறாங்க. ஒவ்வொரு கார்தினாலும் தங்கள் விரும்பும் நபரோட பெயரை ஒரு சின்ன சீட்ல எழுதி ஒரு பெட்டியில போடுவாங்க. பிறகு அந்த வாக்குகளை எண்ணுவாங்க. யாருக்கு மூன்றுல ரெண்டு பங்கு வாக்கு கிடைக்குதோ அவங்கள புதிய திருத்தந்தையா தேர்ந்தெடுப்பாங்க. இந்த வாக்கெடுப்போட முடிவை உடனுக்குடன் அறிவிக்க புகைய பயன்படுத்துவாங்க. திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படலைன்னா கருப்பு நிற புகையும், தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா வெள்ளை நிற புகையும் வெளியே வரும். புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அவர் மக்களை ஆசிர்வதிப்பார். மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அந்த நேரத்துல மணிகள் ஒலிக்கப்படும். இந்த முக்கியமான தேர்தலின் போது கார்தினால்கள் தூய ஆவியின் வழிகாட்டுதலை பெற ஜெபம் ரொம்ப முக்கியம். எனவே குழந்தைகளே, புதிய திருத்தந்தையின் தேர்தலுக்காக தனியா ஜெபிப்போம், மற்ற குழந்தைகளோடு ஜெபிப்போம், குடும்பமா ஜெபிப்போம், சிறார் இயக்கமாகவும் ஜெபிப்போம். பிறரோட இதை பகிர்ந்து கொள்வோம்.